இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
மாசி மகத்தையொட்டி புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் வழிபட்டனர். மாசிமக நாளில் நீராடினால் பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க முடியும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. மாசி மகம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை கொண்டாடப்பட்டது. இந்த நாளில் இந்துக்கள் விரதமிருந்து நதிகள், கடல், நீர்நிலைகளில் நீராடி கோவில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதேபோல் புகழ்பெற்ற கோவில்களிலிருந்து மூலவர்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வந்து தீர்த்தமாடி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதும் வழக்கம். இந்நிலையில் புதுச்சேரி வைத்தியகுப்பம் கடற்கரையில் மாசி மகத்தையொட்டி தீர்த்தவாரி நடைபெற்றது. இந்த தீர்த்தவாரி நிகழ்ச்சியில் புதுச்சேரியின் முக்கிய நகர் மற்றும் கிராமப்புற கோவில்களில் இருந்து மட்டுமல்லாமல் தமிழக பகுதிகளில் இருந்தும் ஏராளமான கோவில்களை சேர்ந்த உற்சவர்கள் அலங்கரிக்கப்பட்டு கடற்கரையில் எழுந்தருளி பொதுமக்களுக்கு காட்சியளித்தனர். பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் கடலில் புனித நீராடியும் வழிபட்டனர். மாசி மகத்தையொட்டி புதுச்சேரி வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெற்ற தீர்த்தவாரியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புதுச்சேரி மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பௌர்ணமி நாளில் தர்ப்பணம் கொடுக்கறதுன்றது இந்த மாசி மகத்தில் மட்டும்தான். என்ன இது மாசி மகத்தில் அப்படி ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து சனி பகவானுடைய வீடான கும்ப ராசியில் சூரிய பகவான் வருவார். அந்த நாள் வந்து மக நட்சத்திரம், சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். அப்போ பித்ருக்களுக்கு மோட்சமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் தெய்வத்தினுடைய திருவருள் இருக்காது. ஆகையால தான் அந்த பித்ருக்களுக்காக பொதுவாக இங்கே திதி தர்ப்பணம் கொடுக்கறது. அமாவாசையை விட ரொம்ப விசேஷம்.
இருந்தும் தமிழகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுவாமிகள் வருகை தந்து தீர்த்தவாரியான வைபவம் நடைபெறுகிறது. அதனை முன்னிட்டு இன்று தீவனூர் ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த தீவனூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் புதுச்சேரிக்கு ஸ்ரீ பிள்ளைத்தோட்டம் பாண்டுரங்கரகுமாய் ஆன்மீக கைங்கரிய சபாவால் எழுந்தருளப்பெற்று சிறப்பான ஒன்பது நாட்கள் வைபவ விழா நடைபெறுகிறது. இன்று தீர்த்தவாரியும் அதனைத் தொடர்ந்து நாளை லட்சுமி நாராயண பெருமாளுக்கு காலை விசேஷ திருமஞ்சனம்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.